அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகளிலிருந்து இன்றைய தலைப்பு ஆறுவது சினம். கோபத்துக்கு இடம் கொடுக்காமல் அடக்க வேண்டும் என்பது இதன் பொருள். கோபம் மனிதர்களிடத்தில் இயல்பாயுள்ள குற்றங்களுள் மிகவும் பொல்லாதது. ஒருவனுக்கு கோபம் உண்டாகின்ற காலத்தில் அவன் பைத்தியம் பிடித்தவனைப் போல தன் வசம் தப்பி நடக்கிறான். அதனால் கோபம் அடைந்தவன் பழிப்பாவங்களுக்கு அஞ்சாதவனாய் கருணையற்று கல்வி அறிவு தொலைந்து தான் மேற்கொண்ட ஒழுக்கமும் தவறி மானம் அழிந்து பலராலும் வெறுக்கப்படுவான். இதனாலேதான் கோபம் பாபம் சண்டாளம் என்று உலகத்தார் கூறுவர். தன்னிலும் வலியுடையோர் மேலும் தனக்கு சமானமானவர் மேலும் உண்டாகும் கோபத்தை அடக்குவது சிறந்ததில்லை. மேலானவன் மேல் ஒருவன் கோபித்தால் அவன் மலையின் மேல் மோதும் மடக்கலம் போல் உடைந்து அழிவான். ஆகவே தனது கோபத்தை அடக்குவது ஒரு பெரிய காரியமாகாது. தன்னிலும் தாழ்ந்தோர் மேல் உண்டாகும் கோபத்தை அடக்குபவனே மிக சிறந்தவன். கோபம் கொலைக்கு காரணமாவது. கோபம் அடைந்தவன் பிறரை கொல்லுவதோடு தன்னையும் சில வேளை கொன்று கொள்கிறான். இதனாலேதான் பெரியவர்கள் சினத்தை சேர்ந்தாரை கொல்லி என்று கூறினார்கள். பெருந்தீமையை விளைவிக்கும் இந்த கோபத்தை இளமை தொட்டே ஒருவன் அடக்க முயல வேண்டும். அப்படி அடக்கினவன் மனிதர்களுக்குள் உயர்ந்தவனாவதோடு தெய்வமாகவும் எண்ணப்படுவான். முற்காலத்தில் ஜடபரதர் என்ற முனிவர் காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த காலத்தில் அவரை சிலர் பிடித்து போய் காளி தேவிக்கு பலி கொடுப்பதற்கு வெட்டத் தொடங்கினார்கள். எல்லாம் தெரிந்தவராயிருந்தும் ஒன்றும் அறியாத மூடனைப் போல் இருக்கும் முனிவர் தமது சக்தியால் அவர்களை எரித்துவிடும் சக்தி உடையவராயினும் அவர்கள் மேல் ஒரு சிறிது கோபம் இன்றி சும்மா இருந்தார். அதை பார்த்த காளிதேவி அவர்களை கடிந்து விலக்கி ஜடபரதரை காப்பாற்றினாள். சினமற்றவனரை தெய்வமும் காத்தது. பின்னொரு நாள் சவீர ராஜாவின் சேவகர்கள் ஜடபரதரை பிடித்து போய் அரசனின் பல்லக்கை சுமக்க செய்தனர். சுகதுக்கங்களை ஒன்றாக எண்ணும் அம்முனிவரும் சிறிதும் கோபமின்றி அரசன் பல்லக்கை சுமந்து சென்றார். வழக்கமில்லாத முனிவர் சுமக்கும் பல்லக்கு தடைப்பட்டு செல்வதை உணர்ந்த அரசன் கீழிறங்கி பார்த்தபொழுது முனிவரின் பெருமை வெளிப்பட்டது. பிறகு அரசன் அவர் பாதங்களில் விழுந்து வணங்கி தான் செய்த குற்றத்தை பொறுக்குமாறு இரந்து வேண்டி கொண்டதுமின்றி அவரிடத்தில் ஞானோபதேசமும் பெற்று அவரை குருவாக கொண்டனன். கோபமில்லாதவனை தெய்வமாக உலகம் கொண்டாடும். அந்தணன் ஒருவன் மனிதர்கள் ஒழுக்கம் குறைந்து தர்மத்தை விட்டு தீயவர்களாய் இருக்கிறார்கள் என்று உலகத்தை வெறுத்து மக்களில்லாத இடத்தில் தவம் இருக்க விரும்பி கோதாவரி நதிக்கரையில் தனிமையாய் ஒரு பர்ணசாலை அமைத்து தன்னுடைய தவத்தை செய்து வந்தனன். இதனால் நற்கதியை அடையலாம் என்பது அவன் எண்ணம்.
ஒரு நாள் அவ்வந்தணன் ஆற்றில் மூழ்கி கரையேறி தன்னுடம்பெங்கும் திருநீற்றை பூசி ருத்ராட்ச மாலைகள் பலவற்றை அணிந்து கொண்டு பூஜை செய்து கொண்டிருந்தான். அந்நேரத்தில் வெயிலில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒருவன் அங்கு வேகமாய் வந்து அந்தணன் இருந்த நிலையை பார்க்காதவனாய் தண்ணீரில் இறங்கி மூழ்கி தன்னுடைய அழுக்கடைந்த கந்தை துணிகளை ஒரு கல்லின் மேலறைந்து துவைத்தான். அதனால் அத்தாழ்த்தப்பட்டவனின் துணியிலிருந்து பல நீர் துளிகள் பூஜை செய்து கொண்டிருந்த அந்தணன் மேல் விழவும் அவன் மிகுந்த கோபாவேசத்தோடு அடித்து, அடே சண்டாளா, நீ சிறிதும் அச்சமின்றி இங்கே வந்ததுமல்லாமல் என் மேல் உனது அசுசியான அழுக்கு துணி தண்ணீரை தெளித்து என் விரதத்திற்கு பங்கம் செய்தாய். இனி இங்கு ஒரு கணமேனும் தாமதித்து நிற்பாயானால் உன்னை கொலை செய்து விடுவேன், ஓடிப்போ என்று அதட்டினான். அந்த தாழ்த்தப்பட்டவன் அந்தணன் காலில் விழுந்து, ஐயனே, நீங்கள் இருந்ததை அறியாமல் செயல் செய்தேன், பொறுத்தருளவும். இதோ நான் தூரத் தொலைவில் போய்விடுகிறேன் என்று வணக்கமான மொழி பகர்ந்து அப்புறம் போனான். தாழ்த்தப்பட்டவன் தெரித்த நீர்த்துளிகளால் தீட்டடைந்த அப்பிராமணன் மீண்டும் நதியில் இறங்கி ஸ்நானம் செய்து கரையேறினான். அப்பொழுது சிறிது தூரத்தில் அந்த தாழ்த்தப்பட்டவனும் மீண்டும் ஒரு முறை ஆற்றில் மூழ்கி கரை சேர்ந்ததை கண்ணுற்ற வேதியன் அவனை கூவி அழைத்து, அடே சண்டாளா, நான் உன்னை தீண்டின தீட்டிற்காக மீண்டும் தலைமுழுகினேன், நீ எதற்காக இன்னொரு முறை முழுகினாய் என்று கேட்டான். அதற்கு அந்த தாழ்த்தப்பட்டவனே, ஐயனே, சாதி சண்டாளனாகிய என்னை தீண்டிய தோஷத்திற்கு நீங்கள் மூழ்கினீர்கள். கோபமாகிய சண்டாளம் உங்களை ஆட்கொண்ட போது உங்களை தீண்ட நேரித்த பெருந்தோஷத்திற்காக நான் மீண்டும் தலைமுழுகினேன் என்று மறுமொழி சொன்னான். அப்பொழுது அந்தணன் கோபத்தின் தன்மையை உணர்ந்தான். அத்தாழ்த்தப்பட்டவனின் காலில் விழுந்து வணங்கி அவனையே குருவாக கொண்டு கோபத்திற்கு இடம் கொடுக்காமல் நன்னெறியில் நின்றான். கோபம் கொடுமையானது என்பதையும் சினத்தை விட்டவன் இழிகுலத்தானாயினும் உயர்ந்தோனே என்பதையும் இக்கதை தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.